Welcome back to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாத்தூரோட வந்து திருவிழா தான் பார்க்க போகிறோம். இந்த திருவிழா வந்து மெயினாக இது ரொம்ப விசேஷமாக நடக்கும். இது வராதவங்க ஆளே கிடையாது மாத்தூரில். இந்த திருவிழா தான் ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். ஸோ ரோடே பிளாக் பண்ணிடுவாங்க. அந்த சைடு வந்து புதுக்கோட்டை போகிற பஸ் எல்லாம் வந்து பிளாக் பண்ணி கொஞ்சம் பஸ் எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் தான் விடுவாங்க. ஸோ இது வந்து காலையில் எடுத்தது. என் ஃப்ரெண்ட் தான் எடுத்து அனுப்புனான். காலைலலாம் போக முடியல சர்ச், அந்த டெம்பிளுக்கு போக முடியல. நாங்கள் சர்ச் போயிட்டோம். ஸோ அதனால் போக முடியல. ஈவினிங் தான் போனோம். ஈவினிங் தான் பாப்பா கூட்டிகிட்டு அங்கே விளையாடுறதுக்கு கூட்டிகிட்டு போனேன். என் ஃப்ரெண்டு தான் எடுத்து அனுப்புனான். ஸோ அதனால தான் இதெல்லாம் பார்க்க என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. இதெல்லாம் பார்த்துருக்க எங்களால் முடியாது. இந்த டெம்பிளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த திருவிழா மட்டும் தான் ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். அது வந்து பார்த்தி ஏப்ரல் மாதத்தில் மட்டும்தான் நடக்கும். நடந்து அங்கே தீ மிதிப்பாங்க. சாயந்தரத்தில் ஈவினிங்கில் தீ மிதித்து பால் குடம்லாம் எடுப்பாங்க. இதெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. தீ மிதிச்சதெல்லாம் பார்த்தது கிடையாது. பாப்பாவை கூப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து விளையாட வச்சுட்டு போனோம். போன வருஷம் பார்த்திங்கன்னா எல்லா ரைடுக்கும் போகிறதுக்கு வந்து ஐம்பது ரூபா தான். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எல்லா ரைடுக்குமே எல்லாத்துக்குமே நூறுரூவா. அந்த பா சின்ன பிள்ளைங்க விளையாடுவாங்கள்ல, அந்த மயில் இது மாதிரி இந்த ராட்டினம் மாதிரி சின்ன ராட்டினம் மாதிரி இருக்கும்ல, மெதுவாக சுற்றும்ல, அதுக்கு மட்டும்தான் செவன்ட்டி ருபீஸ். மற்ற எல்லாத்துக்குமே ஹண்ட்ரடு. ஸோ ஐநூறுரூவாய் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஐநூறுரூவாய் எடுத்துகிட்டு போயிட்டு பாப்பா ரெண்டு ரைடு விளையாட்டு ஜாமான் வாங்கினா முடிஞ்சு போச்சு. ஐநூறுரூவாயும் காலி. ஸோ அவள் ஹாப்பி, அவளோட ஹாப்பி தானே நம்மளுக்கு மெயினாக வேணும். அதனால் சரி போ அப்படின்ட்டு நல்லா விளையாட வச்சு கூப்பிட்டு வந்தாச்சு. மாச அடுத்த நாள் வந்து ரம்ஜான். ஸோ எனக்கும் லீவு. எங்கே வந்து எங்கள் ஆஃபீஸ் வந்து முஸ்லீம், அதனால் ஃபுல்லாக லீவு. ஸோ பிரியாணியெல்லாம் வா பிரியாணியெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ நான் வேணான்ட்டேன். நாங்கள் தான் லென்டேஸில் இருக்கோம்ல, அதனால நாங்கள் வேணான்ட்டோம். யாருமே சாப்பிட்றது இல்லைனால எனக்கு என்ன எனக்குள்ள பிரியாணி யார்ட்டையாவது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அங்கே ஆஃபீஸில் வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ பிரியாணி வரும், அந்த பிரியாணியும் மிஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த திருவிழாக்கு வந்து யார் யார் வந்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் பார்த்திங்கன்னா அங்கே வந்து செம்ம கூட்டம் உள்ளார. அதாவது ஒரு நைன் தேர்ட்டிக்கு மேலே போயிருந்தோம்னா கூட்டம் இருந்திருக்காது. சரி என் ஹஸ்பண்ட் இல்லையா, சரி சீக்கிரமே போயிட்டு வந்துடுறான் அப்படின்ட்டு நானும் தம்பியும் தான் போனோம். செவன் செவன் ஓ கிளாக் போல் போனோம். நல்லா கூட்டத்தில் நல்லா மாட்டிக்கிட்டோம். எங்களால் வெளியிலே வர முடியல, அப்படி ஒரு கூட்டம். போட்டு அமுக்கி எடுத்துட்டாங்க. செம்ம கூட்டம். அதுலேயும் வந்து ரைடு ஒவ்வொன்றுக்கும் போய் நிற்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. சரி போடா போ அப்படின்ட்டு கிளம்பிடலான்னு அந்த தம்பி வாக்கா போகலாம், நாளைக்கு வந்துக்கலாம், நாளைக்கும் ரைடு இருக்கும், வாக்கா வந்துக்கலாம்னா. பாப்பா வந்துட்டா, சரி ஆசைப்பட்டுட்டாலே அப்புறம் கூட்டிகிட்டு வந்தோம்னா இதாயிரும்ன்ட்டு அப்புறம் அவளையும் நிற்க வச்சு ரைடுலாம் போயிட்டு அவளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் கூட்டிகிட்டு வந்தோம். வரையில் ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா முப்பது ரூபா, சாக்கோபார் ஐஸ்கிரீம் முப்பது ரூபான்னு ஒரு இடத்துல விற்றாங்க. நான் இங்கிட்டு வந்து எனக்கு வாங்கி சாப்பிட்லான்ட்டு இங்கிட்டு வந்து வாங்கி சாப்பிட்றேன், இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. என்ன ஒரு வில்லத்தனம் பார்த்தீங்களா. இங்கனைக்கு இங்கே பத்து ரூபா எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. ஸோ இந்த திருவிழாக்கெலாம் யார் யார் வந்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது ஆவூர் கோயில் திருவிழா வரும். ஆவூர் கோயிலில் ஆவூர் சர்ச்சில் வந்து திருவிழா வரும், ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ வந்து போனேன்னா நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். நானும் இன்ன வரைக்கும் ஆவூர் திருவிழாக்கு பாஸ்காக்கெலாம் நான் போனது கிடையாது. ஸோ இந்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கேன் போயிட்டு வரலாம் அப்படின்னு. ஹஸ்பண்டும் சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போனேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஆவூர் திருவிழாக்கு யார் யார் போயிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து இவ்வளோ தான். இந்த திருவிழா இப்படி தான் நடந்துச்சு. இதை பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஈஸ்டர் வரப்போகுது, இன்னும் டூ வீக்ஸில் ஈஸ்டர் வரப்போகுது. ஸோ அந்த விலாகையும் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். சர்ச்லாம் போவோம். சர்ச் இந்த அடுத்து இந்த வர சண்டே வந்து பார்த்திங்கன்னா சர்ச்லேருந்து டூர் கூப்பிட்டு போவாங்க. தவக்கால திருப்பயணம்னு சொல்லுவாங்க. எல்லா சர்ச்லேயும் கூப்பிட்டு போவாங்க. ஸோ எங்கள் சர்ச்சில் எங்கெங்கே கூப்பிட்டு போனாங்கன்னா சிவகங்கையும் தூத்துக்குடியும் போனோம். தூத்துக்குடியும் போகிறதுக்காண்டி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கும் போகலான்னு சொல்லி சொல்லியிருக்கேன். பாப்பா வந்து இந்த ரைடில் தான் போனான். இதுக்கு மட்டும் தான் செவன்ட்டி ருபீஸ், மற்றது எல்லாத்துக்கும் ஹண்ட்ரட், எல்லாத்துக்குமே ஹண்ட்ரட். ஸோ இவ வந்து இதுலேயும் அப்புறம் வந்து இந்த ஜம்ப் பண்ணுறதுலையும் மட்டும்தான் போனான். இதுக்கு நிற்கிது அவ்வளோ கூட்டம், எங்களால் சமாளித்து வெளியிலே வர முடியல. செம்ம கூட்டம். நான் பாட்டுக்கு ஏற்றி விட்டு ஓரமாக வந்து நின்றுட்டேன். அப்புறம் வந்து தம்பி போய் தூக்கிட்டு வந்தான். செம்ம வெயில் வேறையா, சமாளிக்க முடியல. அப்புறம் வந்து அப்படியே வந்து எல்லா கடையும் சுற்றி பார்த்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டூர், நாங்கள் டூர் போன வீடியோ தான் போட போகிறேன். ஸோ எல்லோரும் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பிடிச்ச வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.